குழந்தைகளை நாய் கடிச்சு கொதற வரைக்கும் பெற்றோர்கள் எங்க போனீங்க?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
அந்த அக்கம் பக்கத்துல இருக்கவங்க என்ன போனீங்க?
திருந்தல, கொஞ்சம் கூட வருந்தல, நம்ம பேசுனதுல நிறைய மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்த்தப்பறம் கூட இல்ல நான் அந்த விஷயத்தை நியாயப்படுத்துவேன்னு சொல்லிட்டு அதே ஸ்டாண்ட்ல இருந்து அதே மாதிரி ரிட்டன் வெளியே வந்து பேசிட்டு இருக்கீங்கன்னா உங்களெல்லாம் என்னதான் சொல்றது? நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் நண்பர்களே, இந்த நாய்க்கு சப்போர்ட் பண்ணிட்டு நாய் லவ்வர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சுத்துறாங்க தெரியுமா, டாக் லவ்வர்ஸ். இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுதுன்னா, முன்னாடி சொன்னதுதான், இப்ப பார்த்தா நமக்கு டாக்ஸை பார்த்தா பயம் இல்ல, இந்த டாக்ஸ் லவர்னு சொல்லிட்டு சுத்துறாங்க தெரியுமா, இவங்கள பார்த்தா தான் பயமா இருக்கு. ஏன்னா இதுலலாம் ஒருத்தவங்க பேசுறத பார்த்தீங்கன்னா, நாய் உங்க குழந்தையை கடிக்கிற வரத்துக்கு நீங்க என்ன பண்ணிட்டு இருந்தீங்க, நாய் கடிக்குதுல குழந்தை கத்துதுல நீங்க ஏன் வந்து காப்பாத்தல, இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்படிங்கும்போது இவங்களோட மென்டாலிட்டி எப்படி இருக்கு அப்படிங்கறது நீங்க யோசிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம இந்த neeya naana ஷோலையே இன்னொரு அக்கா பயங்கரமா அடி வாங்கியிருப்பா, நீங்க பார்த்திருப்பீங்க. லொல் லொல்னு குலைச்சி ஆப்போசிட்ல ஒரு நபர் வந்து தன்னோட குழந்தைய இழந்திருப்பாரு. அந்த விஷயத்தை நியாயப்படுத்துறதுக்கு ஒரு அக்கா ஒரு வித்தியாசமா முட்டு கொடுத்துருப்பாங்க. நானும் வண்டியில போனேன், எனக்கு குழந்தை குறுக்க வந்து எனக்கும் ஆக்சிடென்ட் ஆயிருக்கு அப்படின்னு மாதிரி ஒரு விஷயத்த பேசி பயங்கரமா அடி வாங்கியிருப்பாங்க. அவங்களும் வெளியே வந்து பயங்கரமா ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஷோல ப்ளூ கலர் சாரி போட்டு ஒரு அக்கா வந்து கருத்தே இல்லாம கருத்து இருக்க மாதிரி ஒன்று பேசிட்டு இருந்தாங்கல்ல, நம்ம அம்மு அக்கா, அவங்களும் வெளியே வந்து ஒரு 2-3 வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு அக்கா பலத்தை அடி வாங்கிட்டு இருந்தாங்க. என்னன்னா, இந்த அம்மா எதுக்கு இங்க உட்கார்ந்துருக்காங்க, எதுவுமே பேச மாட்டேங்காங்க, சும்மா சும்மா அவங்களுக்கு அப்பப்போ ஜூம் மட்டும் வைக்கிறாங்க, இவங்கெல்லாம் எதுக்கு அங்க போய் மிச்சர் சாப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தவங்களை போட்டு ட்ரோல் பண்ணாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து இப்போ பயங்கரமா ரிப்ளை வீடியோ மாதிரி போட்டிருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் என்னென்ன அப்படிங்கிறது மொத்தமா பார்க்க போறோம். இப்போ ஸ்டார்டிங்ல உங்ககிட்ட நான் ஒரு கருத்தை கேட்கிறேன் நண்பர்களே. இப்போ நம்ம எல்லாம் டாக்ஸ் ஹேட்டர்ஸ் கிடையாது. ஏன்னா நம்ம வீட்லயும் கண்டிப்பா நாய் இருக்கும், நம்ம தெருவுலேயே நம்ம நாய் பார்த்திருப்போம், நம்மளும் கொஞ்சிருப்போம், எல்லாமே பண்ணியிருப்போம். பட் இப்போ இருக்க நிலைமையில நாய் ரொம்ப அதிகமாகி அதால நிறைய நோய் வருது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த ஒரு விஷயத்துக்கு தீர்வு காணணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே போராடுறோம். பட் ஆப்போசிட்ல இருக்க இந்த டாக் லவர்ஸ் நம்மளெல்லாம் டாக் ஹேட்டர்ஸ் மாத்துறாங்க தெரியுமா, நம்மளாம் நாயை வெறுக்கிறோம்னு சொல்லிட்டு மாத்தி அவங்கெல்லாம் அப்படி அப்படி அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு அவங்களே எடுத்து போயிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்ன, இதுக்கு என்னதான் தீர்வு பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோ அடுத்த ஆளுக்கு சஜஸ்ட் பண்ணிவிடுவோம். ஸோ மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்டா நடந்த இந்த neeya naana ஷோல இந்த டாக் இஷ்யூ பத்தி பயங்கரமா நிறைய பேர் பேசியிருப்பாங்க. இதுல ஒரு 4 பேர் பேசினது பயங்கர ட்ரெண்ட் ஆகி வெளியே சோசியல் மீடியால பயங்கரமா அடி வாங்கியிருப்பாங்க. பயங்கரமா அவங்களுக்கு ஆப்போசிட் ஆச்சு, பயங்கர ஆப்போசிட். ஸோ உடனே வெளியே வந்த பிறகு எல்லாரும் வீடியோ போட ஆரம்பிச்சாங்க. இதுல ஃபர்ஸ்ட் நம்ம படவா கோபி பார்த்தீங்கன்னா, அவங்க பேர் படவா கோபி தானே, சம்டைம்ஸ் மாறி வந்துருது நண்பர்களே, கரெக்டாக தான் பேசுறேன்னு நினைக்கிறேன், அண்ணன் மன்னிச்சுக்கோனே, உன்னை கோபினே சொல்றேன். ஸோ கோபி அண்ணன் வந்து வெளியே வந்து என்ன சொன்னாங்கன்னா, நான் பேசுனது தப்பு தான் சொல்லி ஃபர்ஸ்ட் சொல்லிட்டேன். ஸோ புரிஞ்சா, நான் பேசுனது தப்பு தான், ஆனா நான் பேசின நிறைய விஷயத்த மாத்திட்டாங்க, எடிட் பண்ணிட்டாங்க, எடிட்டட் வெர்ஷன் தான் வெளியே வந்திருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல எனக்கு என்ன சிரிப்புனா, அண்ணனும் சினிமா ஃபீல்டில் தான் இருக்காங்க, இந்த மாதிரி ஷோ எப்படி ரன் ஆகும் எல்லா விஷயமும் தெரியும். எவ்வளவு பெருசா அவங்க ஷூட் பண்ணாலுமே கண்டிப்பா எடிட் பண்ணி தான் போடுவாங்க அப்படிங்கிற விஷயம் அண்ணனுக்கு தெரியும். ஆனா அண்ணன் இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கிறதுக்காண்டி இதெல்லாம் எடிட்டட் வெர்ஷன், ஃபுல் வெர்ஷன் போட சொல்லி கேட்கறாங்க தெரியுமா. இதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பா இருக்கு. ஏன்னா ஃபுல் வெர்ஷன் போட்டா அண்ணன் இன்னும் கொஞ்சம் அடி வாங்குவாப்ல. ஏன்னா அந்த அந்த எபிசோட்ல நீங்க பார்த்த வரத்துக்கே அண்ணன் பேசினது என்னது, 11 மணிக்கு அப்புறம் நீ ஏன் அடுத்த தெருவுக்கு போற, போவாத, 9 மணி 10 மணிக்கு அப்புறம் நீ ஏன் அடுத்த தெருவுக்கு போற, போகாத, போனா நாய் கடிக்கும், அதுக்கேற்ற மாதிரி நீ பாதுகாப்போட போ அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் முட்டு கொடுக்கணுங்க பேர்ல கருத்தே இல்லாம ஏதோ ஒண்ணு பேசியிருப்பாப்புல. இப்போ அண்ணன் ஃபர்ஸ்ட் சொன்னது என்னது, 11 மணிக்கு மேல அடுத்த தெருவுக்கு போகாதான்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு என்ன சொன்னாங்க, போறதா இருந்தா பாதுகாப்போட போன்னு சொன்னாங்க. இப்போ அண்ணன் சொல்றது என்ன, கண்டிப்பா அடுத்த தெருவுக்கு போனா நாய் கடிக்கும். அப்ப பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னது, எது என்ன பாதுகாப்போட போகணும்? இப்போ அண்ணன் சொல்றதுல உள்ள பாயிண்டே நம்ம கேட்போமே, என்ன பாதுகாப்போட அடுத்த தெருவுக்கு போகணும் நண்பர்களே? இதுதான் என்னோட கருத்தா இருக்கு. பட் இதை போய் நீங்க அண்ணன்ட்ட கேட்டீங்கன்னா, இல்ல இல்ல என் வாய வாடகைக்கு எடுத்து வேற எதையும் பேசிட்டாங்க, எடிட்டர் வெர்ஷன் போட்டாங்க, மாத்தி போட்டாங்க, இது எல்லாமே ஃபேக்கு, இவங்க வந்து துரோகம் பட்டாங்க, நான் சும்மா கல்யாண வீட்டில் உட்காந்துருந்தேன் என்ன கூட்டு போட்டு அடிச்சிட்டாங்க அப்படின்னு மாதிரி தான் ஒரு முட்டை கொடுப்பாங்க. கண்டிப்பா அந்த விஷயங்கள் தான் நடக்க போகுது. ஸோ படவா கோபி என்னன்னா சைடில் தள்ளி வச்சுட்டு அடுத்த நம்ம அம்மு அக்காட்ட வருவோம். இப்போ அம்மு அக்காவை பொறுத்த வரைக்கும் அந்த ஷோல பேசின விஷயங்களே கருத்து இல்லை. ஏன்னா அவங்க வந்து ஷோல என்ன சொல்லியிருந்தாங்க, டாக்ஸ் வந்து என்னோட குழந்தைகள் மாதிரி, பட் ஏதாவது ஒரு டாக் வந்து யாரையா கடிச்சிட்டுனா அது என்னோட டாக் கிடையாது, அப்படி கடிச்சிச்சுன்னா அதுக்கு நீங்க தான் பொறுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா உயிரையும் பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பேசிட்டு என்னோட காரை வந்து எலி கடிச்சிட்டு பட் அந்த எலி செத்து போச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. பட் இங்கேயே தெரிஞ்சு போச்சு இவங்க எல்லா உயிருக்காண்டிலாம் போராடல, அந்த டாக்ஸ்காண்டி போராடுறாங்க. ஓகேவா, உயிர் மேலலாம் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க என்ன என்ன வேணா சாப்பிடுவாங்க, நான்வெஜ் எல்லாமே சாப்பிடுவாங்க. பட் அவங்க டாக்ஸ்காண்டி போராடுறாங்க. சரி ஓகே, அதை சைடில் வச்சிடலாம். அந்த ஷோ மூலமாவே அக்காவுக்கு பயங்கரமான நெகட்டிவ் கிடைச்சிட்டு வெளியே வந்து ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அந்த ஷோக்கு நாங்கள் போனது வந்து இப்படி ஒரு ஹர்ட் சம்பாதிக்கிறதுக்கு இல்லை, நாங்கள் பேச வந்த கருத்தே வேற, பட் அங்கே நடந்த விஷயங்கள்லாம் வேற அப்படின்னு மாதிரி ஒரு முட்டு கொடுத்துருப்பாங்க. இப்போ அக்காவுக்கான ஒரு வீடியோ வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்குது. என்னன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்துருக்காங்க. அந்த இன்டர்வியூல அக்கா என்ன சொல்றாங்கன்னா, உங்க வீட்டு குழந்தைய நாய் கடிக்குதுன்னா அது ஒருத்தி நீங்க எங்க போனீங்க? நாய் கடிக்குது, குழந்தை கத்துது, நீங்க எங்க போனீங்க? குழந்தை கத்துது அப்படிங்கும்போது உங்களுக்கு கேட்கலையா? நீங்க எங்க இருந்தீங்க? உங்க பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எங்க இருந்தாங்க? அப்ப யார் மேல தப்பு அப்படின்னு கேட்கறாங்க. இப்போ எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை, எனக்கு இந்த இடத்துலதான் ஒண்ணு புரியவே இல்லை. இப்ப அக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, ஏன் நாய் கடிக்கும், கண்டிப்பா உன் குழந்தைய கடிச்சு துண்டா துண்டா தூப்பி போடும், ஆனா நீ தான் காப்பாத்திக்கணும், நீ பக்கத்துல இருந்து காப்பாத்திக்கோ, அதை விட்டுட்டு நீ பாட்டு வீட்டுக்குள்ள உட்காந்துருந்தனா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றேன். இப்போ உங்களுக்கு புரியுதா யார் ரொம்ப டேஞ்சர்னு சொல்லிட்டு? அந்த நாய்லாம் கிடையாது, இவங்க தான் ரொம்ப டேஞ்சர். இப்போ எனக்கு என்னன்னா, நீங்க வந்து அதை உங்க குழந்தையா பாக்குறீங்க, அது வந்து ஒரு செல்லப்பிராணி தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. அந்த செல்லப்பிராணி ரொம்ப நன்றி உள்ளது அப்படிங்கிற நம்பிக்கையில தான் குழந்தைய விடுறாங்க. குழந்தையெல்லாம் ஜாலியா விளையாடுது. இத்தனை நாட்கள் பெருசா பிரச்சனைகள் வரல. பட் இப்போ பிரச்சனைகள் வருது. ஏன்னா நாய் அவ்வளோ இருக்குது, அந்த நாய்களுக்கு அவ்வளோ பசி இருக்குது, பசியில சோறு கிடைக்காம என்னென்ன விஷயங்களே பண்ணிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த நாய் கடிக்குதுன்னா அது உங்க பிள்ளைகள் தானே. உங்க பிள்ளைகள் வந்து ஏதோ ஒரு பிள்ளையை கடிக்குன்னா அதுக்கு பொறுப்பு நீங்க தானே. அது எப்படி நீங்க பொறுப்பே இல்லாம அடுத்த வீட்டை பார்த்து உங்க குழந்தைய கடிக்கிறத நீங்க எங்க போனீங்கன்னு சொல்லலாம். உங்க குழந்தைய பத்தி நீங்க சொல்லுங்க, உங்க குழந்தை தான் அங்க கடிச்சிட்டு இருக்குது, அதுக்கு நீங்க ஆன்சர் சொல்லுங்கன்னா அதுக்கு அக்கா ஆன்சர் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அக்காவோட குழந்தைகள் எல்லாமே கடிக்கிற குழந்தைகள், இப்ப கடிக்கிற குழந்தைகளா மாறிட்டாங்க. ஸோ அக்கா கடிக்கிறதுக்காக ஏவி விடுவாங்க, நீங்க தான் காப்பாத்திக்கணும். ஸோ இப்போ எனக்கு அக்காவுக்கு இந்த இடத்துல ஒரு தீர்வு கொடுக்கணும்னா இப்போ நம்ம இப்படி பண்ணலாம் நண்பர்களே. பார்க்க போனால் இப்போ அக்காவே சொல்லிட்டாங்க கடிக்க தான் செய்யும், அது நீங்கள் தான் தப்பிச்சுக்கணும். அப்போ கரடி, புலி, சிங்கம் இதெல்லாம் பேசாமல் திறந்து விட்டுறலாமா? அதுவும் கடிக்கத்தான் செய்யும், நீங்கள் காப்பாற்றிக்கோங்க. என்ன சொல்றீங்க? எனக்கு தெரிஞ்சு இது கரெக்டாக இருக்கும். அக்கா இருக்க தெருவா பார்த்து ஒரு 4 சிங்கம், 3 புலி, 2 கரடி இதெல்லாம் திறந்து விட்டுருங்க, அது கடிக்கத்தான் செய்யும். ஆனால் நீங்கள் உங்களை காப்பாற்றிக்கோங்கன்னு சொன்னால் உங்களால் காப்பாற்றிக்க முடியுமா? முடியாது, கண்டிப்பாக முடியாது. அது எப்படி முடியும்? அது பிடிச்சிச்சுன்னா ஒரே பிடி தானே. அதே நிலைமையில தான் இப்போ டாக்ஸும் இருக்குது. ஏன்னா அதுவும் பெருகிட்டு அவ்வளோ இருக்குது. ஸோ அதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன வழி இருக்குன்னு சொல்லிட்டு அக்காட்ட சொல்யூஷன் கேட்டால் சொல்லவே மாட்டாங்க, கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் கடைசி அக்கா சொல்றது என்னன்னா, ஷெல்டர் கேட்டுங்க, சாப்பாடு போடுங்க, இன்ஜெக்ஷன் போடுங்க. அதை தானே கவர்மெண்ட் பண்றேன்னு சொல்லிச்சு, இப்போ அதை தானே கவர்மெண்ட் பண்ண போறேன்னு சொன்னாங்க. இப்போ கடைசியாக கூட சொன்னது என்னது, பிடிச்சிட்டு போயிட்டு அவங்கவுங்க தெருவில் விட்டுருவாங்க அப்படின்னு மாதிரி தான் நியூஸ் வந்துச்சு. எல்லாம் பார்த்தீங்களே. அதுக்கப்புறமும் இல்லை இல்லை நாங்கள் போராடுவோம்னா எதுக்காக போராடுறாங்க அப்படிங்கிற விஷயமே தெரில. எதுக்காக? அதுக்கு ஒரு சொல்யூஷன் கேட்டால் அங்கே இருக்க யார்கிட்டையுமே சொல்யூஷன் இல்லை. அங்கே இருக்க எல்லாருமே சொல்றது கடைசி வரத்துக்கு கடிக்கத்தான் செய்யும், நீ காப்பாற்றிக்கோ, உன்னை நீ காப்பாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம் தெரியல. ரெண்டாவது, நம்ம இன்னொரு அக்கா வந்து பேசியிருந்தாங்களே, ஆப்போசிட்ல ஒரு நபர் வந்து தன்னுடைய குழந்தை இழந்திருப்பாப்புல. அந்த அக்கா ஆல்ரெடி ஷோலே பயங்கரமா கோபிநாத் அவர்கள்ட்ட அடி வாங்கியிருப்பாங்க. இப்போ அக்கா வந்து அதை நியாயப்படுத்துறதுக்கு வெளியே வந்து ஒரு முட்டு கொடுத்துருக்காங்க. பட் அந்த அந்த முட்டு கொடுக்குற வீடியோல வச்சா கொஞ்சம் கரெக்டாக பேசியிருக்கலாம். அந்த வீடியோலையுமே ஷோல பேசின மாதிரி சேம் அதே மாதிரி தான் பேசுறாங்க. என்னன்னா, நான் என்ன ஷோல பேச வந்தேன்னா, நான் வந்து பைக்கில் போகும்போது 2-3 தான் எனக்கு ஆக்சிடென்ட் ஆயிருக்குது. அந்த 2-3 தடவையுமே குழந்தைகள் தான் குறுக்க வந்துச்சு. அதுலலாம் ஒரு தடவை போகும்போது நான் என் குழந்தையோட போயிட்டு இருந்தேன். நான் என் குழந்தையோட போகும்போது எனக்கு ஆக்சிடென்ட் ஆகி கீழே விழுந்து என்னோட குழந்தைக்கும் அடிபட்டிருக்குது. இதெல்லாம் தான் நான் சொல்ல வந்தேன். பட் அவங்க என்ன பேசியே விடலன்னு சொல்றாங்க. இப்போ எனக்கு என்னன்னா, இப்போ அங்கே அந்த ஷோ ஒன்று நடக்குதுல்ல, அந்த ஷோவில் அங்கே ஒரு நபர் பேசினார்ல, என் குழந்தை உயிர் போயிருச்சு, நான் இப்படி குறுக்க வந்து ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு. அதுக்கும் நீங்கள் சொல்கிற வரதுக்கும் என்ன என்ன இது இருக்குது, ஆக்சுவலாக என்ன பொருத்தம் இருக்குது? அங்கே ஒரு ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது, மெயின் ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது நாய் குறுக்க வந்துட்டுன்னு சொல்கிறாங்க. எந்த ஒரு குழந்தையும் மெயின் ரோட்டில் கொண்டு விட போகிறது இல்லை, சின்ன சின்ன தெருவில். ஏன்னா இப்போ சிட்டியை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் இருக்க போது அங்கங்கேயும் ரோடு. அப்படி இருக்கும்போது சில குட்டி குழந்தைங்க வெளியே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே நம்ம தான் பார்த்து வண்டியை ஓட்டணும். ஏன்னா நமக்கு தெரியும், சரி தெரியாமல் விட்டுட்டாங்க நடந்து வந்துடும். அது பேரண்ட்ஸ் மேலேயும் தப்பு இருக்குது. இந்த இடத்துல நான் அதை சொல்ல மாட்டேன், பேரண்ட்ஸ் மேலே கண்டிப்பாக தப்பு இருக்குது. பட் சின்ன சின்ன தெருவில் நம்ம தான் பார்த்து போகணும். நீங்கள் எங்கேயோ கொண்டு ஏதோ ஒரு குழந்தை மேலே கொண்டு வண்டியை விட்டுட்டு அவரு மெயின் ரோட்டில் போகும்போது ஆக்சிடென்ட் ஆனதுக்கும் உங்கள் ஆக்சிடென்ட்டுக்கும் என்ன பொருத்தம் இருக்கும்? எப்படி நீங்கள் அதை கொண்டு அங்கே பொருத்தி பேசலாம்? இதை தான் அந்த ஷோவில் கேட்கும் போது கோபிநாத் அவர்கள் உடனே ஸ்டாப் பண்ணி இதை பற்றி பேசாதீங்க, இது தப்புன்னு சொல்லி முடிச்சிருப்பாங்க. வெளியே வந்து சோசியல் மீடியாலையுமே அதை தான் பேசியிருப்பாங்க. பட் அக்கா திருப்பி அதே விஷயத்தை பண்ணி அதே விஷயத்தை நியாயப்படுத்துறாங்க. ரெண்டாவது அக்கா சொல்றது என்னன்னா, நான் அந்த ஷோவில் வந்து ஒவ்வொன்று குலைச்சி காமிச்சாலும் அதை கோபிநாத்தனை தான் என்ன குலைச்சி காமிக்க சொன்னாருன்னு சொல்றாங்க.
எப்படி நீங்க சொல்லுவீங்க நாய்கள் பேசுவோம் எங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு, அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே நீங்க வவ்வன்னு கலர் கலரா குலைச்சி, இப்படி குலைச்சா I love you, இப்படி குலைச்சா சாப்பாடு, இப்படி குலைச்சா எனிமின்னு சொல்லிட்டு ஏதோ நீங்க பெருசா சொல்லுவீங்க. அதை இப்ப கோபிநாத் அவர்கள் மேல தூக்கி போட்டுருங்க, அப்படிதானே? இப்போ ஒன்னே ஒன்று தான் ப்ரோ, சிம்பிளா சொல்லிட்டா, கோபிநாத் அவர்கள் ஆப்போசிட்ல அவங்ககிட்ட கருத்தே இல்லைங்கிறது தெரிஞ்சு சிம்பிளா கேட்ட 4 கொஸ்டினுக்கு அவங்க யாருக்குமே ஆன்சர் இல்லை, யார்கிட்டையுமே ஆன்சர் இல்லை. எல்லாருமே பக் பக்கு தான் முழிச்சாங்க. எல்லார்ட்டையுமே திரும்ப திரும்ப கேட்கும்போது பக் பக் தான். எல்லாருமே கடைசியா சொன்ன ஆன்சர் கடிக்க தான் செய்யும் அப்படிங்கிற விஷயத்துல தான் நிற்காங்க. அப்ப அதுக்கு தான் கோபிநாத் அவர்கள் கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. இப்போ அந்த ஷோவையும் மூடிடணும், கோபிநாத் அவர்களையும் மூடிடணும், கோபிநாத் அவர்கள் அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி கோபிநாத் அவர்கள் தான் என்ன கொலைக்க சொன்னாங்க, கோபிநாத் அவர்கள் தான் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டாங்க, அவர் மேலதான் தப்பு, அவர் ஒன் சைடா பேசிட்டாரு. ஒன் சைடா பேசல, உங்ககிட்ட கருத்தே இல்லை, உங்ககிட்ட கருத்தே இல்லை அப்படிங்கும் போது ஆப்போசிட்ல பாக்குற நபருக்கு ஒன் சைடா தான் தெரியும், கண்டிப்பா ஒன் சைடா தான் தெரியும். ஓகேவா? நீ கருத்தை தூக்கிட்டு வா, இது எப்படி கட்டுப்படுத்தலாம், என்ன விஷயங்களை பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா அது டபுள் சைடா தெரியும், நியாயப்படுத்தி பேசுவாங்க. உன்ட்ட கருத்தே இல்லாம கடைசி வரத்துக்கு ஒன் சைடு ஒன் சைடுனா இப்படி எனக்கு புரியவே இல்லை. இதுல இன்னொரு அக்கா போட்டிருக்காங்க வீடியோ, நாங்க பேசின விஷயத்தெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, 12-13 மணி நேரம் ஷூட் பண்ணாங்க, எங்க விஷயத்தெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, அது ஃபுல்லா ஸ்கிரிப்ட் அப்படிங்கிறாங்க. இப்போ அக்கா பேசினதுல மிகப்பெரிய தப்பு இருக்கு. ஏன்னா அக்கா பேசியிருக்காங்களா அங்க, பட் கட் பண்ணிட்டாங்க. நீங்க அங்க பேசியிருக்கீங்கன்னா அது எப்படி ஸ்கிரிப்ட் ஆகும்? நீங்க அங்க பேசிட்டீங்களா, உங்களோட கருத்தை அங்க சொல்லிட்டீங்க, பட் அது கட் பண்ணப்பட்டிருக்கு. ஓகேவா? கட் பண்ணப்பட்டிருக்கு. மேபி நீங்களும் அவங்கள மாதிரி ஏதாச்சும் வித்தியாசமா பேசியிருப்பீங்க, திருப்பி உங்களை ஆட் பண்ணா உங்களுக்கும் பெருசா ஹர்ட் வரும்னு சொல்லிட்டு யோசிச்சு சேனல் பாவம் பார்த்து கட் பண்ணி இருந்திருக்கலாம், ஒருவேளை அப்படி பண்ணியிருந்திருக்கலாம். பட் அது எப்படி ஸ்கிரிப்ட் ஆகும்? நீங்க தான் பேசியிருக்கீங்கல்ல. ஸோ நீங்க பேசின பிறகு அது ஸ்கிரிப்ட் இல்லை. நீங்க பேசின எல்லாரோட கண்டென்ட்டும் சேம் ஒரே மாதிரி இருக்கும்போது எல்லா கண்டென்ட்டையும் தூக்கி கொண்டு போட முடியாது. ஷோங்கிறது 1 மணி நேரம் தான் ரிலீஸ் பண்ண முடியும். நீங்க 12 மணி நேரம் ஒரே கண்டென்ட்டை மாற்றி மாற்றி கடிக்கும் கடிக்கும் கடிக்கும், உன்னை காப்பாற்றிக்கோ கடிக்கும் கடிக்கும்னீங்கன்னா அதை மொத்தமாக தூக்கி போட மாட்டாங்க. ஓகேவா? அந்த விஷயங்கள் தான் அங்கே நடந்திருக்கு. ஒரு ஷோனா அப்படி தான் ரிலீஸ் ஆகும். எத்தனை மணி நேரம் ஷூட் எடுத்தாலும் தேவையான கண்டென்ட்டை மட்டும் தான் எடுத்து 1 ஹவர் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் கேட்டோன்னே இந்த 12 மணி நேரத்தையும் மொத்தமாக ரிலீஸ் பண்ணால் மட்டும் உங்கள் மேலே கருத்து கரெக்டாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பே கிடையாது. அங்கே ஒருத்தர் 11 மணிக்கு மேலே வெளியே போகாதங்க, இங்கே ஒருத்தர் கடிக்கத்தான் செய்யுங்க, இங்கே ஒருத்தர் நாய் மட்டுமா குறுக்க வருது, குழந்தைங்க தான் குறுக்க வருது அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஸோ உங்கள் கருத்துக்கள் எல்லாமே ஓட்டையாக இருக்கும்போது எல்லார் கருத்தையும் தூக்கி போட்டால் அந்த ஷோ ஓட்டையாக போயிடும். ஓகேவா? ஸோ மொத்தத்தில் இப்போ கடைசியாக கேட்குறது என்னதான் பண்ணலான்னு சொல்கிறீங்க, என்னதான் பண்ணலாம்? இப்போ நாய் வந்து பெருகிட்டு அதிகமாக இருக்குது, ஸோ ஃபுட் சரியாக கிடைக்கல, ஸோ அது மட்டும் இல்லாமல் மாற்றி மாற்றி எதெல்லாமோ தின்னுட்டு கண்டதெல்லாம் தின்னுட்டு இப்போ நோய் வந்து ஒவ்வொருத்தரை கடிச்சா ஒவ்வொருத்தருக்கும் நோய் வந்துட்டு இருக்கு. ஸோ இதை எப்படி தான் கட்டுப்படுத்தலாம்? இதுக்கு ஒரு தீர்வை கொண்டு வாங்க, கொண்டு வந்து பேசினா கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. சும்மா வந்துட்டு ஷெல்டரில் அடைங்க, இன்ஜெக்ஷனை போடுங்கன்னா அதை தான் கவர்மெண்ட் பண்ண போகிறாங்க. அதை தாண்டி உங்ககிட்ட கருத்து இருக்குன்னா மறக்காம கருத்தை சொல்லுங்கள். அடுத்த வீட்டில் பார்க்கலாம்.